ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லெட்க்கும் லெட்ஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான் பார்க்க போறோம். லெட்னா என்ன, லெட்ஸ்னா என்ன? லெட்னா அலோ, பெர்மிஷன் இல்லைன்னா ரெக்வஸ்ட் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம் let அப்படிங்கிற வேர்டை. Let's அப்படிங்கிறனா let அஸோட கன்ட்ராடிக்ஷன் ஃபார்ம் தான் let's. Let us அப்படின்னாலே ஒர்க் டுகெதர், ரெண்டு பேரும் சேர்ந்து, ஒருவருக்கொருவர் சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ லெட்டில் சில எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? அவனை தூங்க விடு, விடு, அவனை தூங்க விடு, அவனை பேச விடு, அவனை ஃபீல் பண்ண விடு அப்படின்னா சொல்லும் போது அந்த விடுங்கிற வேர்டுக்காக யூஸ் பண்றது தான் let. ஓகேவா? அவனை தூங்க விடு. அவனை அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லணும்? Let. விடுன்னு சொல்லும் போது லெட்னு யூஸ் பண்ணிக்கலாம். தூங்க அப்படின்னா ஸ்லீப்னு தெரியும். அவனை அப்படின்னா let him. அவனை அப்படின்னு சொல்லும் போது ஹிம் அப்படின்னு யூஸ் பண்ணணும். அவனை தூங்க விடு அப்படின்னா let him sleep. அவனை போக விடு, let him go. என்னை பேச விடு. என்னை அப்படின்னு சொல்லும்போது let me, me என்னை அப்படின்னா மீ. பேச விடு அப்படின்னு சொல்லும் போது டாக், let me talk. புரிஞ்சதா? விடுங்கிற வேர்டுக்காக தான் let use பண்றோம். அவனை அப்படின்னா ஹிம்மு, தூங்குறதுக்கு ஸ்லீப். அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும். அவளை ஓய்வெடுக்க விடு. ஓய்வெடுக்கிறது அப்படின்னா ரெஸ்ட். அவளை அப்படின்னு சொல்லும் போது சி. இங்க அவள்ங்கிறது சி தான், ஆனா அவளை அப்படின்னு சொல்லும் போது ஹெர் அப்படின்னு யூஸ் பண்ணணுமா? Let her rest, let her rest, let her rest. என் வேலையை செய்ய விடு. என் வேலையை செய்ய விடு அப்படின்னு சொல்லுவோம்ல. என் அப்படின்னா மீ, வேலையை அப்படின்னா செய்ய விடு, வேலையை செய்ய விடுனா ஒர்க், ஒர்க்கை செய்ய விடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ let me செய்ய அப்படின்னா டூவா, ஒர்க், வேலைனா work. Let me do the work, let me do the work. ஓகேவா? ஈஸியானது தான். லெட்டுக்கு இப்ப பார்த்துட்டோம், லெட்ஸுக்கு பார்க்கலாமா? Let's அப்படின்னா let us work together அப்படின்னு பார்த்தோமா? உணவகத்திற்கு செல்வோம். செல்வோம் அப்படின்னு சொல்லும் போதே ரெண்டுக்கு மேற்பட்ட நபர்களோ இல்லைன்னா ரெண்டு நபர்களோ அப்படின்னு அர்த்தம் நம்மளுக்கே புரியும். உணவகம் அப்படின்னா ரெஸ்டாரண்ட். ஓகேவா? இப்போ let's அப்படின்னு யூஸ் பண்ண போறோம். Let's செல்வோம் அப்படின்னு சொல்லும் போது கோ டு the அப்படின்னு சொல்லலாமா? Let's go to the உணவகம் அப்படின்னு சொல்லும் போது restaurant. Let's go to the restaurant. மதிய உணவு சாப்பிடலாம். ரெண்டுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும்போது மதிய உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல போறீங்க. மதிய உணவு அப்படின்னா லஞ்ச் அப்படின்னு தெரியும். Let's eat, சாப்பிடலாம். ஓகேவா? அப்படின்னா ஈட். மதிய உணவு அப்படின்னு சொல்லும் போது லஞ்ச். Let's eat lunch. லெட்ஸுங்கிற word நம்ம எப்பெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒர்க் டுகெதர், ரெண்டு பேர் சேர்ந்து செய்ய போறீங்க, இல்லைன்னா ரெண்டுக்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து செய்ய போறீங்க அப்படின்ற இடத்துல தான் let's use பண்ணணும். அப்பாஸ்ட்ரஃபியும் மறக்காதீங்க, மேல இந்த அப்பாஸ்ட்ரஃபி கண்டிப்பா போடணும். ஓகேவா? கூட்டத்தை ஏற்பாடு செய்வோம், இதுவும் டுகெதரா செய்ய போறாங்க. கூட்டத்தை அப்படின்னா மீட்டிங், ஏற்பாடு அப்படின்னா அரேஞ்ச். ஓகேவா? அப்போ let's arrange, arrange பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அரேஞ்ச் பண்ணுவோம். Let's arrange a meeting. Let's arrange a meeting. கூட்டத்தை ஏற்பாடு செய்வோம். ஒரு திரைப்படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்களா? உங்க ஃப்ரெண்டுகிட்ட நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் இருக்கீங்க, ஒரு திரைப்படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்கலாம் சொல்ல போறீங்களா? அப்போ let's திரைப்படம் பார்க்கும்போது நம்ம வாட்ச் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வாட்ச்னா ஒரு பர்டிகுலரா நம்ம அதே ஒரு விஷயத்த ரொம்ப நேரமா பார்த்து பார்க்க போறோமா, அப்போ வாட்ச் தான் யூஸ் பண்ணணும். நம்மளோட டைம் அதுல ஸ்பெண்ட் பண்ண போறோம், அதனால வாட்ச் யூஸ் பண்ணணும். Let's watch a movie. ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லும் போது எ மூவி. லெட்டுக்கும் லெட்ஸுக்கும் டிஃபரன்ஸ் புரிஞ்சதா? உங்களுக்கான ஹோம்ஒர்க், என்னை கால்பந்து விளையாட விடு, என்னை கால்பந்து விளையாட விடுறியா, என்னை கால்பந்து விளையாட விடு அப்படின்னு சொல்லுவோம்ல பேச்சு வழக்குல. வெளியே சென்று சாப்பிடலாம், நம்ம வெளியே போய் சாப்பிடலாம் அப்படி சொல்லுவோம்ல. என்னை யோசிக்க விடு, என்னைய யோசிக்க விடுப்பா அப்படின்னு சொல்றப்போ யூஸ் பண்ணலாம். காஃபி கடையில் சந்திப்போம், ஃப்ரெண்ட்ஸ்ட நம்ம அந்த கடையில சந்திப்போம், காஃபி கடையில சந்திப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான விடையை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வெறும் ஷார்ட் சென்டென்சஸ் தான். லாங் சென்டென்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான வீடியோ நான் போடுறேன். Thank you.